தங்க முட்டையிட்ட வாத்து. ஒரு ஏழை விவசாயி இருந்தார். அவருக்கு ஒரு வாத்து இருந்தது. அந்த வாத்து ஒவ்வொரு நாளும் ஒரு தங்க முட்டையை இடும். விவசாயி அந்த தங்கத்தை விற்று பணக்காரனானார். ஆனால் விவசாயிக்கு பேராசை வந்தது. ஒரே தடவை நிறைய தங்கம் வேண்டும் என்று நினைத்தார். அவர் வாத்தை வெட்டி பார்த்தார். ஆனால் வாத்தின் வயிற்றில் தங்கம் இல்லை. விவசாயிக்கு வருத்தம் வந்தது. தனது முட்டாள்தனத்தால் வாத்தை இழந்தார். அவர் கற்றுக்கொண்ட பாடம்: பேராசை நல்லதல்ல. நம்மிடம் இருப்பதை நாம் மதிக்க வேண்டும்.